Welcome back to English through Tamil. Good day to you all. D verb list part twelve. ஏற்கனவே போடப்பட்ட verb list பார்க்காதவர்கள் லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்க, படியுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கனவு காண், ட்ரீம், ட்ரீம். நனை அல்லது முழுவதும் நனை, ட்ரென்ச், ட்ரென்ச். உடையணி, அலங்கரி அல்லது மருந்திடு, ட்ரெஸ், ட்ரெஸ். குடி அல்லது பருகு, ட்ரிங்க், ட்ரிங்க். துளி துளியாக விழு, ட்ரிப், ட்ரிப். ஓட்டு அல்லது நடத்து, டிரைவ், டிரைவ். துளி துளியாக மழை பெய்தல், ட்ரிசில், ட்ரிசில். மேளம் அடி, ட்ரம், ட்ரம். ஏமாற்று, டூப், டூப். நனைத்தல், டேம்ப், டேம்ப். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் கமெண்ட். மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி மிகுதி வினைச்சொற்களையும் பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.